ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு கணிப்பத்தை பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிசி நம்பரை அப்படியே வீக்லி சார்ட்டில் அப்படியே பிசி நம்பரை பிசியில் நிறுத்தி கொண்டு வந்துட்டான். ஆனால் பிசி எழுபத்தெட்டு கூட கொண்டு வருவான்னு நினச்சிருந்தேன். பட் அதையுமே பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணே ரிப்பீட்டாக கொண்டு வந்துட்டான். ஸோ இதுக்கு என்ன ஒரு ரீசன்னா, இப்போ பிசி எழுபத்தெட்டுமே போன வாரமே எழுபத்தெட்டு தான் வந்திருக்கணும். இப்போ ஏ போர்டு நம்பர் நிறுத்துகிறோம் பார்த்தீங்களா, எட் ஜீரோ எழுபத்தி எட்டுன்னு இருக்குது. ஜீரோ எழுபத்தி எட்டு ஜீரோவை நிறுத்தக்குள்ள என்ன பண்ணணும்னா, ஸோ இந்த ஜீரோக்கிட்டே இங்கேயே அந்த ஜீரோ எழுபத்தெட்டுன்னு காமிச்சிருக்கணும். அதுதான் கான்செப்ட்டு. ஸோ ஏ போர்டை நிப்பாட்டி க்ளூ நம்பர் கொடுத்துட்டான். அடுத்த வாரம் பிசி எழுபத்தி எட்டுன்னு வந்திருக்கணும், எழுபத்தி மூணு இதை பவரில் கொண்டு வந்துட்டான். ஸோ மறுபடியும் எழுபத்தி எட்டாவது வந்திருக்கணும், மறுபடியும் எழுபத்தி மூணையே நிப்பாட்டி எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ இதே கான்செப்டில் தான் டெய்லி சார்ட்லேயுமே கொண்டு வந்திருக்கிறான். அது எப்படின்னு பார்த்துட்டு வந்துடுவோம். ஏ போர்டை ரெண்டாம் நம்பர் நிறுத்தி க்ளூ நம்பர் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த ரெண்டாம் நம்பர் நிறுத்தக்குள்ளே ஒன்று இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது இங்கே இரநூத்தி தொண்ணூற்றொம்பதுன்னு வரணும். அதுதான் கான்செப்ட்டு. அப்படி இல்லைனால் இந்த கிராஸில் இரநூத்தி எண்பத்தி மூணுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இரநூத்தி எண்பத்தி மூணு இரநூத்தி எண்பத்தி மூணுன்னு காமிக்கணும். இதுதான் கான்செப்ட். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த எட்நூற்றி அஞ்சு வந்த அன்றைக்கி அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகியிருந்திருக்கும். ஸோ எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு, அந்த எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு எட்டை நிப்பாட்டக்குள்ளே எட்நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு வந்திருக்கணும். ஒரு நம்பர் பவர் வச்சு எட்நூற்றி அஞ்சுன்னு எடுத்துக்கிட்டான். அப்போ இந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி அஞ்சுன்னு வந்திருக்கும். அந்த எட்நூற்றி அஞ்சு அப்படியே காமிச்சிட்டு தான். இதுதான் கான்செப்ட். அப்படி தான் இது வந்திருக்க வேண்டிய நம்பர். ஆனால் இன்றைக்கி இந்த ரெண்டாம் நம்பர் நிறுத்தி இந்த எண்பத்தி மூணு இன்றைக்கி எடுத்ததுனால மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இதே சேம் பேட்டர்ன் இப்படி நம்ம தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அறுநூற்றி எண்பத்தெட்டுலாம் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, பிசி எண்பத்தெட்டு ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். அது எப்படின்னா இந்த ஏ போர்டு நம்பரை காமனாக நம்ம வச்சுக்கிறது தான். அதாவது நானூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து நாலாம் நம்பரை நிறுத்தி க்ளூ நம்பரை கொடுத்துட்டோம். நாலாம் நம்பர் நிறுத்தி க்ளூ நம்பர்னால் இப்போ மேலே இருக்கிற இந்த எண்பத்தி எட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பிசி எண்பத்தெட்டு வரணும், வரலைன்னா ஒரு நாள் தள்ளி வரணும். அதை தான் பவரில் போயிருந்துச்சி எண்பத்தி மூணுன்னு. இன்றைக்கி இதே மெத்தடில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ நானூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து நாலாம் நம்பர் நிப்பாட்டி க்ளூ நம்பர் கொடுத்துட்டோம். அப்போ மேலே இருக்கிற இந்த எண்பத்தி எட்டு அடுத்த நாள் தான் வரணும். ஆனால் ஒரு நாள் தள்ளி பவரில் வந்திருக்கும். ஸோ அந்த பவரில் வரதுனால அது என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இது எடுக்கக்கூடிய அந்த எண்பத்தெட்டு எடுக்கக்குள்ளே இந்த மூணு நம்பருமே எடுத்துக்கிட்டான். அந்த அன்னைக்கு இந்த ஃபோர் டிஜிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பவரில் போயிருந்துச்சு. இந்த நாற்பத்தி நாலு எண்பத்தி எட்டை வந்து தொண்ணூற்றி ஒம்பது எண்பத்தி மூணுன்னு எடுத்துகிட்டு வந்திருந்தான் ஒரு நாள் தள்ளி. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் பேட்டர்ன் தான்.
ரெண்டாம் நம்பர் நிறுத்தி க்ளூ நம்பர் கொடுத்துட்டான். இப்போ இந்த எண்பத்தி மூணு அடுத்த நாள் பிசிக்கு வந்திருக்கணும். பிசியில் எண்பத்தி மூணுன்னு வந்திருக்கணும். ஆனால் ஏசியில் எண்பத்தி ஏசியில் எண்பத்தி மூணு. அப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணி எடுத்தால் இரநூத்தி எண்பத்தி மூணை இன்றைக்கி பாக்ஸில் கொண்டு வந்திருக்கணும் கணக்கு பிரகாரம். அதை வந்து ஒரு நம்பர் பவர் வச்சு எட்நூற்றி எழுபத்தி மூணு, அதாவது எட்நூற்றி இருபத்தி மூணுன்னு வந்திருக்க வேண்டிய நம்பர் இந்த நம்பர் அப்படியே பாக்ஸில் கொண்டு வந்துருக்கணும். ஆனால் ஒரு நம்பர் பவர் வச்சு எட்நூற்றி எழுபத்தி மூணு எடுத்துக்கிட்டான். இப்போ இதில் வந்து இங்கே எப்படி ஒரு நாள் தள்ளி எடுத்தானோ இந்த நாலாம் நம்பர் க்ளூ நம்பர் நிப்பாட்டி க்ளூ நம்பர் கொடுத்துட்டு இந்த எண்பத்தி எட்டை வந்து ஒரு நாள் தள்ளி பிசியில் பவரில் கொண்டு வந்தோம்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் கான்செப்ட் தான். இப்போ இந்த தொண்ணூற்றி ஒம்பது அப்படியே பிசிக்கு ஒரு நாள் தள்ளி நாளைக்கு பவரில் வரணும். நம்ம வந்து பிசி மட்டும் நம்ம எடுத்தோமா, ஏபியில் கூட ஒரு சில டைம் ஏபியோ இன்றைக்கி பாருங்கள் ஏசியில் வந்துருச்சு, பிசிக்கு வர வேண்டிய நம்பரு. அதனால் ஏபிபிசிஏசி காமனாக அந்த தொண்ணூற்றொம்போது ஸ்ட்ராங்காகவே வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ அதே மாதிரி வீக்லி சார்ட்டில் நம்மளுக்கு சி போர்டு நம்பரு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு எழுநூற்றி நாற்பத்தஞ்சுன்னு க்ளோஸ் பண்ணியிருப்பான் சி போர்டு நம்பரை. இப்போ இந்த கடைசியில் க்ளோஸ் பண்ணிக்கிறான்னா இந்த கடைசியில் உள்ள இரநூத்தி அறுபத்தி நாலுங்கிற நம்பர் ஸோ போன வாரம் வந்திருக்கணும், வரல. ஒரு வரலைன்னா ஒரு வாரம் தள்ளி வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இது ஒரு வாய்ப்பு. ஏன்னா சி போர்ட்லேயே இதுக்கு முன்னாடி பாக்ஸில் கொண்டு வந்திருப்பான். பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு அறுநூற்றி பதினேழு இந்த எண்டில் இருக்கிற தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுங்கிற நம்பரு ஸ்ட்ரெயிட்டாக வரணும், அடுத்த வாரம் வரணும். ஒரு வாரம் தள்ளி எடுத்துகிட்டு வந்திருப்பான். இதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தஞ்சு எழுநூற்றி நாற்பத்தஞ்சுனா இந்த இரநூத்தி அறுபத்தி நாலு ஒரு சான்ஸு நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு பேட்டர்ன். அதே மாதிரி சி போர்டுக்கு சி போர்டே செட் ஆகும். ஓகேங்களா? சி போர்ட்லேருந்து வந்த ரிசல்ட்டோட செட் ஆகுது. அப்போ சி போர்டு வெளி நம்பர் மூணு நம்பர் தனியாக பிரிச்சுட்டு சி போர்டு உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த சி போர்டுன்னு இதை கணக்கு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு இன்றைக்கி அதை வச்சு தான் நான் கொடுத்துருந்தேன். இங்கே எழுநூற்றி முப்பத்தஞ்சு, இதுக்கு முன்னாடி பி போர்ட்லேயே எழுநூற்றி முப்பத்தஞ்சுன்னு இருந்திருக்கும். எழுநூற்றி முப்பத்தஞ்சு அதை தான் எடுத்துகிட்டு வந்து எழுநூற்றி முப்பத்தஞ்சுன்னு காமிச்சிட்டு உள் நம்பர் தனியாக மூணு நம்பர் தனியாக பிரிச்சுக்கிட்டோமா கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு, அப்படியே ஆப்போசிட்டு மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ ரெண்டு ஸோ டபுள் ஜீரோ ரெண்டுன்னு வந்திருக்கும். சேம் கான்செப்ட் தான். இது வந்து போன வாரமே வந்திருக்க வேண்டிய நம்பர், பட் இன்னும் வரல. எழுநூற்றி நாற்பத்தஞ்சு எழுநூற்றி நாற்பத்தஞ்சுனா கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இதுதான் ஸ்ட்ராங்காக சிங்கிள் ஷாட் நம்பர். இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஏன் சொல்கிறேன்னா, இங்கே ஏபி நம்பரை எழுபத்தி நாலுக்கு நாற்பத்தி ஏழுன்னு திருப்பி இருக்கிறோம். திருப்பி டபுள்ஸ் வச்சுருக்கிறோம் ஏபி நம்பரை. அப்போ இதுக்கு மேலே இருக்கிற நம்பரு நாற்பத்தி ஒம்பது. எந்த ஆப்போசிட்டில் பிசி எடுத்தாலும் சரி ஏபி எடுத்தாலும் சரி ஒன்பதும் நாலும் பேஸ் பண்ணி தான் ஸ்ட்ராங்காகவே வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா பிசி நாற்பத்தி மூணு, அது ஏபியில் நாற்பத்தி மூணு நவுத்தி வச்சுருப்பான். இப்போ இந்த நாற்பத்தி மூணுக்கு இங்கே ஏபியில் என்ன வச்சுருக்கிறானோ அதை எடுத்து இங்கே பிசி கொண்டு வரணும். கரெக்டாகவே எடுத்துகிட்டு வந்திருப்பான். எடுக்கக்குள்ள டபுள்ஸாக கொண்டு வந்திருக்கிறான். அதாவது இந்த இரநூத்தி இருபத்தொம்போது அப்படியே எடுத்துக்கிட்டான். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. அப்படி அதே கான்செப்டில் பார்த்தீங்கன்னா ஏபி நம்பரை ஏபிலே திருப்பி டபுள்ஸ் வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? அப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் ஏபியோ அல்லது பிசியோ எடுக்கணும். எடுத்து ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸ் கொண்டு வரணும். ஓகேங்களா? டபுள்ஸ் கொண்டு வரணும். அப்போ இதுக்கும் மேட்ச் ஆகுது. இந்த நானூற்றி தொண்ணூத்தொம்போது இந்த நம்பருக்கும் மேட்ச் ஆகுது. இந்த நானூ சாரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு இது ஒரு கான்செப்ட்டு. அப்போ அதே இந்த கிராஸில் வருது பார்த்தீங்களா, ஏற்கனவே வந்த நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கிராஸில் வர்றது எப்பயுமே செட் ஆயிரும் ஒரு சில டைம். நாற்பத்தி நாலுக்கு ஃபுல் பவர் தொண்ணூற்றி ஒம்பது ஏசி, பிசிலேருந்து ஏசி, அடுத்தது ஏபிக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரணும். ஏபிக்கு தொண்ணூற்றி ஒம்பது வந்திருக்கும். ஃபுல் பவர் எடுத்துகிட்டு வந்துட்டா அடுத்தது தொண்ணூத்தொம்பது ஸ்ட்ராங்காகவே ஏபிக்கு வரணும். பிசி ஏசி ஏபி கரெக்டாக கொண்டு வந்து முடிச்சிருப்போம். இப்போ அதே தான் இந்த கிராஸில் நம்ம எப்பயுமே இந்த கிராஸ் நம்பர் நல்லாவே செட் ஆகும். இங்கே வந்து எண்பத்தஞ்சு ஒரு வாரம் கிராஸில் தள்ளி சாரி எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி அப்படியே ஏசி ஒரு வாரம் அட்வான்ஸாகவே லீவு வரதுனால எழுபத்தஞ்சுன்னு முடிச்சிருப்போம். இதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு இங்கே ஏசியில் திருப்பி இருப்போம். இந்த நம்பரை மறுபடியும் ஏசிலே வரணும், பவர் வச்சுட்டா ஸ்ட்ரெயிட்டாக வரணும் வந்திருக்கும். சேம் அதே கான்செப்ட் தான். நாற்பத்தி ஒன்பது கிராஸில் ஒரு வாரம் தள்ளி கிராஸில் பிசி நாற்பத்தி நாலு ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டான். அப்போ ஏபி நாற்பத்தி நாலு வரணும், ஃபுல் பவர் வச்சா தொண்ணூத்தொம்பது. இதுலேயும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காகவே வருது.
ஏன்னா ரெண்டாம் நம்பரை நிப்பாட்டி குழு நம்பர் கொடுத்துட்டான். இப்போ இந்த தொண்ணூத்தொம்போது நம்மளுக்கு ஆல் போர்டு தொண்ணூத்தொம்போது இன்னைக்கு வந்திருக்கணும், வரலைன்னா நாளைக்கு வரணும். அப்படி இந்த
ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
தொண்ணூத்தொம்போது எடுக்கக்குள்ளே இந்த நம்பரை ஜாயின் பண்ணி எடுக்கணும். ஸோ இந்த நம்பரை எடுக்கணும், அல்லது ஒரு ஸ்டெப்பு மேலே ஏற்றி இந்த நம்பரை எடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த நம்பரை எடுக்க சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதுக்கு இன்னொரு காரணம், இப்போ எட்நூற்றி எழுபத்தி மூணு இதுக்கு முன்னாடி சி போர்டில் வந்து எட்நூற்றி எழுபத்தி மூணு சி போர்டில் எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். ஸோ இங்கே தான் இருக்குது எட்நூற்றி எழுபத்தி மூணு. இதுக்கு நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் நம்ம பார்த்தோமா ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒம்போதுன்னு எடுக்கணும். பட் இந்த நம்பரை எப்படி வேணாலும் வைக்கலாம். எழுநூற்றி நாற்பத்தொம்போதை மைண்டில் வச்சுக்கோங்க. சி போர்டுக்கு சி போர்டு எடுக்கணும். அப்படி இல்லைனால் இந்த கடைசியில் உள்ள நம்பர் ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு, இது ஒரு சான்ஸ் இருக்குது. நண்பா நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏபிபிசி ஏசிக்கு மெயினாக பிசிக்கு தான் நான் தொண்ணூத்தொம்போது நாற்பத்தி நாலு நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி நாலுன்னு வரணும். நான் இருந்தாலும் காமனாக ஏபிசி கொடுத்ததுன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு டபுள்ஸ் வந்தால் அது ஐம்பத்தஞ்சாக இருக்க சான்ஸ் இருக்குது. அது போக த்ரீ டிஜிட்டில் நானூற்றி நாற்பத்தி நாலு, இன்னும் ட்ரிபிள்ஸ் வந்து ரொம்ப நாள் ஆகுது. நானூற்றி நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரிபிள்ஸாக கூட வரலாம். ஏன்னா நம்பர் நிறுத்தி நிறுத்தி கொண்டு வரக்குள்ள முடிக்குள்ளே அது ட்ரிபிள்ஸாக முடிக்கலாம். ஸோ அதே மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, நானூற்றி தொண்ணூத்தொம்போது, ஏழ்நூற்றி தொண்ணூத்தொம்போது, இரநூத்தி அறுபத்தி நாலு, ஐநூற்றி பதினாலு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எட்டு நம்பரு. இதில் வந்து தொண்ணூத்தொம்போது டபுள்ஸாக வரணும். ஃபுல் பவர் வச்சா அது நாற்பத்தி நாலு, நாலோ ஒன்பதோ டபுள்ஸாக வரணும். இது உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.